இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாட வருகை தந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரா தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது ரேஞ்சர் காளை. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அண்ணே சபரி அண்ணே உங்களை ஸ்டேஜ் கிடக்கிறானே.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் செந்தனேந்தல் பி போஸ் தேவர் குடும்பத்தார்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வருகின்ற மாட்டிற்கு
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் இ மலமட்டி மலையாளி மந்தை கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மாடு வருவாங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் பி போஸ் தேவர் குடும்பத்தார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்பவர்கள் செந்தனேந்தல் பி போஸ் தேவர் குடும்பத்தார்கள். இந்த மாட்டிற்கு
மாடு வருவானே. ஓகே அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரா தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது ரேஞ்சர் காளை. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு உத்தம்பட்டி SK கருப்பர்கள் வீரர்கள். அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு, அண்ணே வாழ ஒரு ஆளு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காளையா காளையா காளையா
காளையர்களா, காளையர்களா, காளையர்களா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி
வாழ ஒரு ஆள் புடிச்சு விடுங்க. காலை வெட்டி விட அறிவிச்சிருவேன். உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலை. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே மாட்ட விட்டுருங்க. அந்த டீம் அப்படியே வந்துருங்க. அந்த டீம் அப்படியே வந்து வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற வீரர்களுக்கு 4 சேர் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக.